சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேதுவும் தமிழும் அந்த குழிக்குள்ளே இருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சேது சொல்கிறாரு, நம்மளை யாருமே இங்கே வந்து பார்க்கலன்னு வையி, மாச கணக்காக இங்கேயே கிடக்க வேண்டியதுதான் அப்படின்னு சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு வேற ரொம்ப பசிக்குது, நல்ல வேளைக்கு நீயாவது பழம் கொண்டு வந்த, அப்படி இல்லை பசியிலேயே செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், என்ன மாமா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், உண்மையை தானே சொன்னேன், ரொம்ப பசிக்குது, தமிழ் வயிற்றெல்லாம் போட்டு கிள்ளிக்கிட்டு இருக்கு, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா சேது மேலே பார்க்கும்போது ஒரு மரத்தில் இருந்து மஞ்சள் கலரில் பழமாக தொங்கிக்கிட்டு இருக்கு. ஏய் தமிழ், மேலே பாரு, ஏதோ பழம் பழமாக இருக்கு பாரு, என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சொன்னதும், ஆமாம் மாமா பழமாக இருக்கு, ஆனால் இது என்ன பழம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், நமக்கு இப்போ அதுவா முக்கியம், இப்போ தேவைக்கு நமக்கு வயிறு நிறைஞ்சா போதும், நீ வேற வயிற்று பிள்ளைக்காரி, இந்த நேரத்தில் நேர நேரத்துக்கு சாப்பிடணுன்ட்டு சொல்லுவாங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் நீ அதெல்லாம் விட்டுட்டு இப்படி என் கூட சேர்ந்து காட்டுலையும் மேட்லேயும் ஓடிக்கிட்டு இருக்க, உன்னை யார் முதல்ல காட்டுக்குள்ளே வர சொன்ன? இரு, நான் முதல்ல இந்த பழத்தை எப்படியாவது நமக்கு சாப்பிட்றதுக்கு எடுக்க பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கல்லெல்லாம் விட்டு எறிகிறாரு. அந்த பழமும் கீழே விழுந்துருது. சரி, இந்த பழத்தை சாப்பிட்டு நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி சேது கேட்டதோ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மாமா, இவ்வளவு கஷ்டத்துலையும் கடவுள் நமக்கு இந்த பழத்தை கொடுத்துருக்குறாருன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு தான் இருக்கும், நான் முதல்ல இதை சாப்பிட்டுக்கிறேன், நான் சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆகட்டும், அதுக்கப்புறம் எதுவும் ஆகலை அப்படின்னா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், ஏன் மாமா இந்த பழத்தை சாப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன மாமா பண்ணுவேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ரெண்டு பேரும் ஒன்றாவே சாப்பிடுவோம், சாப்பிட்டு நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும் ரெண்டு பேரும் பார்த்தா அந்த பழத்தையே சாப்பிட்றாங்க. ஏதோ துவப்பாக இருக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், ஆமாம் ஒரு மாதிரியா துவர்ப்பாக இருக்குது, சரி இப்போதைக்கு நமக்கு வயிறு நிறைஞ்சா போதும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேரும் பார்த்தா அந்த பழத்தை சாப்பிட்றாங்க. அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்தா ரெண்டு பேரும் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாமா ஒரு மாதிரியா கண்ணெல்லாம் சொருகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், ஆமா தமிழ் எனக்கும் ஒரு மாதிரியா கண்ணெல்லாம் சொருகுது, ஆனால் இந்த பழம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போதையில் உளர்ற மாதிரி சேதும் தமிழும் மாற்றி மாற்றி உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பழமும் ஏதோ ஒரு போதை பழம் மாதிரி நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்குது. இங்கே சேதுவும் தமிழும் பார்த்தா உளறிக்கிட்டே இருக்கும்போது சேது நடுங்க ஆரம்பிக்கிறாரு. என்ன மாமா நடுங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் போதையில் கேட்டுக்கிட்டு இருக்கவும், ரொம்ப குளிருது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் நடுங்கிட்டு இருக்காரு. தமிழை பார்த்தா தமிழுடைய சொட்டர்ல கலட்டி இங்கே சேதுவுக்கு கொடுக்கவும் சேதுவும் பார்த்தா அதை போத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே சேதுவும் தமிழும் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற காதலை வெளிப்படுத்துகிறாங்க. அப்படி இப்படின்னு சேதுவும் தமிழும் பார்த்தா ஒன்றா சேரவும் ஆரம்பிச்சிடுறாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் அங்கேயே படுத்தும் தூங்கிடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. மழை பெய்ய ஆரம்பிச்சது மாமா மாமா மழை பெய்யுது, மாமா எந்திரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் பார்த்தா மழை பெய்ய ஆரம்பித்ததும் எந்திரிக்கிறாங்க. என்ன தமிழ் இப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஆமாம் மாமா இப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எப்படி மாமா இந்த குழியில இருந்து வெளியே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் கேட்டதும், இங்கே தண்ணி நிறைய வந்துடும், மழை பெருசாக பெஞ்சிச்சு அப்படின்னா நீச்சல் அடித்து மேலே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், நீச்சல் அடிக்கவா, எனக்கு நீச்சல் எல்லாம் அடிக்க தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், அடியே கிராமத்தில் பிறந்து வளர்ந்துருக்கா, உனக்கு நீச்சல் அடிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டதும், எங்கள் அப்பா பக்கத்தில் இருக்க குளத்துக்கு கூட விடமாட்டார், எனக்கு நீச்சல் எல்லாம் அடிக்க தெரியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், சரி எப்படியும் தண்ணி நிறைய வந்துடும், வந்ததுக்கப்புறம் தான் நீச்சல் அடித்து உன்னை மேலே ஏற்றி விடுறேன், அதுக்கப்புறமா நீ ஏதாவது அங்கே இருக்கிற கயிறு ஏதாவது எடுத்து போடு, நானும் அதை பிடிச்சி மேலே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்கிறாரு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும் மழையை பார்த்தா பயங்கரமாக பெய்ய ஆரம்பிச்சிருது. நேரம் ஆக ஆக நேரம் மழை வேற ரொம்ப பெருசாக பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் பார்த்தா அந்த குழிக்குள்ளே நிற்கிறாங்க. தண்ணியும் பார்த்தா அதிகமாயிடுது. சரி தண்ணி கழுத்து வரைக்கும் வந்துருச்சு தமிழ், நான் உன்னை ஏற்றி விட்டுறேன், எப்படியாவது மேலே ஏறி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழை ஏற்றி விடுறாரு. தமிழும் பார்த்தா அந்த குழிக்குள்ளே இருந்து வெளியே வந்துடுறாங்க. மாமா இந்த வேரை எடுத்து எடுத்து போகிறேன், இதை பிடிச்சிட்டு மேலே வந்துருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும் சேதும் பார்த்தா அந்த வேரை பிடிச்சி மேலே வந்துடுறாரு. அப்பாடா ஒரு வழியாக ரெண்டு பேரும் மேலே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதும் தமிழும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு மாமா இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பூவை காட்டுச்சம்மன் கோயிலில் போய் வைக்கணுமா, எதுக்கு மாமா இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், நான் இந்த பூவை எடுத்தது காரணமே அன்னைக்கு நாம இங்கே சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டார்ல, அப்போ அங்கே இருக்கிற மூப்பத்தாய் அம்மா என்ன சொன்னாங்க, பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னா அதுக்காகத்தான் எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும், நீ எங்கள் அம்மாவை பார்த்ததில்ல, நமக்கு வர்றப்போகிற குழந்தை மூலியமாக நீ அவங்கள பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே குற்ற உணர்ச்சியில் தமிழ் பார்த்தா, என்ன மாமா இப்படி குழந்தை குழந்தைன்னு பாசத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே மாமா, எனக்கு இதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.